ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க. ஸோ பிஜிடிஆர்பில் சைக்காலஜியில் யூனிட் 2 தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் நம்ம வெஸ்டர்ன் பிலாசபர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரஷ்யல் பார்த்துருந்தோம், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோஃபைல் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க, ஓகேங்களா? ஸோ ப்ரோஃபைல் சார்ந்த அந்த கூற்றுகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மூலம் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே, பார்க்கலாம் பாருங்க. 1782ஆம் ஆண்டு ஜெர்மானியாவில் பிறந்தார். ஸோ எப்போ பிறக்கிறாருங்க? 1782, ஓகேங்களா? 1782ல தான் வந்து ஒரு ஜெர்மானியாவில் வந்து பிறக்கிறாரு, ஓகேங்களா? இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெட்ரிக் ஆகஸ்ட் ப்ரஃபோல். என்னதுங்க? ஃப்ரெட்ரிக் ஆகஸ்ட் ப்ரஃபோல் அப்படின்றதா வந்து அவரோட பேர். அதுதான் நம்ம வந்து ப்ரஃபோல் அப்படின்றத மட்டும் நம்ம வந்து ஷார்ட்டாக குறிப்பிட்டிருக்கோம். 19ஆம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த கல்வியாளர் ஆவார். ஆமாங்க, இவர் வந்து 19ஆம் நூற்றாண்டோ ஒரு மிகச்சிறந்த கல்வியாளராக பார்க்கப்படுறவர் யாருன்னா ப்ரோஃபல் தான் வந்து பார்க்கப்படுறாரு. இவர் முழுமையை கருத்தியல் கொள்கையை பின்பற்றினார், ஓகேங்களா? ஸோ முழுமை கருத்தியல் கொள்கை அப்படின்ற கொள்கையை தான் வந்து இவர் வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாருங்க, ஓகேங்களா? ஸோ இந்த அவங்களோட எய்மா இருக்கட்டும், லட்சியமா இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையான ஒரு கருத்தியலாக வந்து இருக்கணும் அப்படின்றத அவர் என்ன பண்ணியிருப்பாரு, ஃபாலோ பண்ணியிருப்பாரு. விளையாட்டு வழி கற்றலை ஊக்குவித்து பெரும்பாலும் பெண் ஆசிரியர்களை ஊக்குவித்தார். ஆமாங்க. ஸோ விளையாட்டு கற்றலை வந்து என்ன பண்ணியிருப்பாரு, அதிகமாக வந்து இவர் வந்து ஊக்குவிச்சிருப்பாரு. பெண் ஆசிரியர்களை தான் மேக்சிமம் என்ன பண்ணணும், இவர் வந்து அந்த பள்ளியில வந்து நியமனம் செய்யணும் அப்படின்னு ஊக்குவிச்சிருப்பாரு. ஆசிரியர்களை தோட்டக்காரர்களுடன் ஒப்பிடுகிறார். ஸோ ரொம்ப முக்கியம், இது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆசிரியர்களை தோட்டக்காரர்களுடன் ஒப்பிட்டவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ ஆசிரியர்களை தோட்டக்காரர்களுடன் ஒப்பிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோஃபல் அப்படின்றவர் தான் வந்து தோட்டக்காரர்களோடு ஒப்பிட்டிருக்காரு. இவர் புத்தக கல்விக்கு முக்கியத்துவம் இல்லை. ஸோ இவரோடதுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுங்க, புத்தக கல்விக்கு முக்கியத்துவம் தரமாட்டாரு. விளையாட்டு கல்வியாவோ இல்லை சுய கல்வி மூலமா தான் என்ன பண்ணணும், மாணவர்கள் வந்து கத்துக்கணும் அப்படின்றத வந்து இவர் வந்து விரும்பியிருப்பாரு. 1817இல் கிரேசியன் பள்ளியை துவக்கினார். பாருங்க, 1816ல கிரேசியன் பள்ளி அப்படின்ற பள்ளியை வந்து தொடங்கியிருப்பாருங்க, ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்டலாசி அப்படின்ற ஒரு அணுகுமுறையை வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. செய்து கற்றல் முறை, சுயமாவே வந்து மாணவர்கள் செய்து கற்றுக்கணும் அப்படின்ற முறையை வந்து இந்த இடத்த வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? இவரதுல மிக முக்கியமான பாயிண்ட் இதுதாங்க. கிண்டர் கார்டன் 1837ஆம் ஆண்டு கிண்டர் கார்டன் பள்ளியை துவங்கினார். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆல்ரெடி எக்ஸாம்ல இதுல இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. 1837 இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க, 1837 கிண்டர் கார்டன். ஏன்னா கிண்டர் கார்டன் பள்ளி அப்படின்றது வந்து பார்த்தா மிகப்பெரிய ஃபேமஸான ஒரு வேர்டு அது. கிண்டர் கார்டன் பள்ளியை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ கிண்டர் கார்டன் அப்படின்னா குழந்தைகளின் பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அது பொருள்படும். கிண்டர் கார்டன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்மானிய சொல். அது வந்து என்னதுங்க, ஒரு ஜெர்மானிய சொல். ஸோ அதனோட பொருளை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளின் கார்டன் அப்படின்றதான் வந்து அதனோட பொருளுங்க. ஓகேங்களா? ஸோ அப்படியே ஒரு மறுபடியும் வேகமாக கொடுக்குற பாருங்க. 1782ல ஜெர்மானியாவில் பிறக்கிறாரு. இவரோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெட்ரிக் ஆகஸ்ட் ஃப்ரோபெல். 19ஆம் நூற்றாண்டோட சிறந்த கல்வியாளராக வந்து இவர் கருதப்படுறாரு. இவர் முழுமை கருத்தியல் கொள்கையை வந்து என்ன பண்றாருங்க, ஃபாலோ பண்றாரு. விளையாட்டுக்கு வழிகட்டலை வந்து ஊக்குவிக்கிறாரு. மாணவர்கள் வந்து விளையாட்டு மூலமா கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. பெண் ஆசிரியர்களை வந்து அதிகமா வந்து இவர் ஊக்குவிக்கிறாரு. ஆசிரியர்கள் வந்து தோட்டக்காரர்களோட ஒப்பிட்டவர் யாருன்னா ஃப்ரோபல் தான். ஸோ இவர் வந்து புத்தக கல்விக்கு முக்கியத்துவம் தராம சுய கல்வி மூலமா கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. 1814ல கிரேசியன் பள்ளி அப்படின்ற பள்ளியை வந்து துவக்கிறாரு. 1837ல வந்து பார்த்தீங்கன்னா கிண்டர் கார்டன் அப்படின்ற பள்ளியை ஸ்டார்ட் பண்றாரு. கிண்டர் கார்டன் அப்படின்னா குழந்தைகளின் பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்படுதுங்க. சூப்பர். அந்த கிண்டர் கார்டன் பள்ளியின் சிறப்புகள். ஸோ அந்த கிண்டர் கார்டன் பள்ளியில எப்படி எப்படி அந்த சிறப்பான செயல்முறைகள்லாம் இருந்தது அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. ஒண்ணு, சுயமான செயல். ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இவர் என்ன பண்ணுவாரு, ஸோ விளையாட்டு மூலமா சுயமா வந்து அவங்க செயல்பட்டு என்ன பண்ணணும், கத்துக்கணும்னு நினைப்பாரு. அப்போ சுயமான செயல்பாடுகள் தான் வந்து அவங்க ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அடுத்து படைப்பாற்றல். ஸோ அவங்க என்ன பண்ணலாம், சுதந்திரமா அவங்களோட படைப்பாற்றல் எல்லாமே என்ன பண்ணலாம், வெளியேற்ற முடியும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சமூக பங்கேற்பு. அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஸோ சமூகத்தா கூட வந்து சேர்ந்து என்ன பண்ண வைக்கணும், பங்கேற்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணியிருப்பார். சமூக பங்கேற்பு நடவடிக்கைகளும் வந்து ஏற்படுத்தியிருப்பாரு. அப்ப கிண்டர் கார்டன் பள்ளியோட சிறப்புகள்ல சுயமான செயல், படைப்பாற்றல், சமூக பங்கேற்பு, இது மூணுமே என்ன பண்ணப்படுதுங்க, ஃபாலோ பண்ணப்படுது. அடுத்து இவருடைய சிறப்பு பெயர்கள் பாருங்க. ஃப்ரோபெலோட சிறப்பு பெயர்கள் மூணுமே ரொம்ப முக்கியமான பாட்டுங்க. குழந்தை கல்வியின் காப்பாளர் என அழைக்கப்படுகிறார். பாருங்க, குழந்தை கல்வியின் காப்பாளர் என அழைக்கப்படுகிறார். ரொம்ப முக்கியமான பேர், குழந்தை கல்வியின் காப்பாளர் என அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? ஸோ குழந்தை கல்வியோட அந்த காப்பாளராக வந்து இவர் என்ன பண்ணப்படுறாருங்க, பார்க்கப்படுறாரு. ஓகேங்களா? குழந்தைகளின் இயல்பை கண்டறிந்தவர் என போற்றப்படுகிறார். குழந்தைகளோட இயல்பை கண்டறிந்தவர் என போற்றப்படுகிறார். ஓகேங்களா? ஸோ குழந்தைகளின் இயல்பு, அதாவது டிஸ்கவர் ஆஃப் சைல்ட்ஹுட், சைல்ட்ஹுட்டோட அந்த இயல்பான நடவடிக்கைகளை கண்டறிந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறார். அடுத்து இது ரொம்ப முக்கியங்க, குழந்தை பூங்காவின் தந்தை, father of kindergarten, father of kindergarten அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஆனா 1837ல இவர் தான் கிண்டர் கார்டன் பள்ளியை துவக்கியிருப்பாரு. ஸோ அதனால இவர் எப்படி அழைக்கப்படுறாரு, குழந்தை பூங்காக்களின் தங்கை, ஃபாதர் ஆஃப் கிண்டர் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. அப்போ மூணு கூற்றுமே ரொம்ப முக்கியங்க. குழந்தை கல்வியின் காப்பாளர், குழந்தைகளின் இயல்பை கண்டறிந்தவர், குழந்தைகள் பூங்காவின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. ஃப்ரோபல் வலியுறுத்திய இரண்டு கருத்துக்கள். ஸோ ஃப்ரோபல் என்ன பண்றாருன்னா இரண்டு கருத்துக்களை வலியுறுத்துறாருங்க. ஓகேங்களா? ஒன்று வேற்றுமையில் ஒற்றுமை. ஓகேங்களா? ஒன்று வேற்றுமையில் ஒற்றுமை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி கோட்பாடு. ஸோ இந்த ரெண்டு விதமான கருத்துக்களை வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. வேற்றுமையில் ஒற்றுமை மற்றொன்று என்னதுங்க, வளர்ச்சி கோட்பாடு. அடுத்து ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது ஃப்ரோபலோட நூல்கள். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியங்க. த எஜுகேஷன் ஆஃப் மேன், என்னதுங்க, த எஜுகேஷன் ஆஃப் மேன். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமான நூல். அடுத்து Pedagogies of kindergarten. Pedagogies of kindergarten. பெடகாகிஸ்னா வந்து கற்பித்தல் முறைகள். ஸோ கிண்டர் கார்டனோட கற்பித்தல் முறைகளை பத்தி சொல்லக்கூடியதான் pedagogies of kindergarten. Mother plays and nursery rhymes. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமானதுங்க. Mother plays of nursery rhymes, இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Mother plays on nursery rhymes. Education by development. Education by development. ஓகேங்களா? இந்த மூணுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட்ங்க. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்போம், ஆனா நம்ம ஃப்ரோபல் அப்படின்னு தெரியாம இருந்திருப்போம். Very very important. Jack and Jill. Jack and Jill அப்படின்றத கேள்விப்பட்டிருப்போம். அம்டி டம்டி. அம்டி டம்டின்றதும் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ பழைய சமச்சீர் வரதுக்கு முன்னால வந்து பார்த்தீங்கன்னா அம்டி டம்டின்ற லெசன் வந்து 11th 12th இருந்திருக்கும். அடுத்து சிண்ட்ரல்லா. சிண்ட்ரல்லான்றதையும் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இது மூணுமே வந்து யாருன்னா ஃப்ரோபலோட நூல்கள் தான். ஓகேங்களா? அப்ப பாருங்க, the education of man, pedagogies of kindergarten, mother plays and nursery rhymes, education by development, Jack and Jill, Humpty Dumpty மற்றும் சிண்ட்ரல்லா. இது எல்லாமே யாரோட நூல்கள்? ஃப்ரோபெலுடைய நூல்கள் தான். அடுத்து நம்ம பார்க்க போறது ஃப்ரோபெலின் கூற்றுக்கள். ஸோ இவர் வந்து என்னென்ன கூற்றுக்கள் சொல்லியிருக்காரு பார்க்கலாம் பாருங்க. Child is father of man. Child is father of man அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. Child is father of man அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதனால என்ன பண்ணணும்? குழந்தைகளோட விருப்பத்திற்கு ஏற்ப தான் பாடத்திட்டத்தை நம்ம வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. So child is father of man இந்த வேர்டு கொடுத்துட்டு என்ன கூறியவர் யாருன்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. Child is father of man அப்படின்னு சொன்னவர் வந்து யாருங்க? புரோபல் தான் வந்து சொல்லியிருப்பாரு. வாருங்கள் நாம் குழந்தைகளோடு வாழ்வோம். இதுவும் ரொம்ப முக்கியமான வாசங்க. வாருங்கள் நாம் குழந்தைகளோடு வாழ்வோம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பாத்தீங்கன்னா யாருங்க? ஃப்ரோபல் தான் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ மூணு கூற்றுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். குழந்தைகளோட விருப்பத்திற்கேற்ப பாடத்திட்டம் அமைக்கணும். வாருங்கள் நாம் குழந்தைகளோடு வாழ்வோம். Child is father of man அப்படின்றது இவருடைய கூற்றுக்கள் தான். ஓகேங்களா? நான் வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன் பாருங்க. 1782ல ஜெர்மனியாவில் பிறக்கிறாரு. இவருடைய இயற்பெயர் ஃப்ரெட்ரிக் ஆகஸ்ட் ஃப்ரோபல். 19ஆம் நூற்றாண்டோட மிகச்சிறந்த கல்வியாளராக கருதப்படுறாரு. முழுமை கருத்தியல் கொள்கையை பின்பற்றிருப்பாரு. விளையாட்டு வழி கற்றலை ஊக்குவித்து பெண் ஆசிரியர்கள் அதிக நியமனம் பண்ணியிருப்பாரு. ஆசிரியர்களை தோட்டக்காரர்களோட கம்பேர் பண்ணியிருப்பாரு. புத்தக கல்வி முறைக்கு முக்கியத்துவமே இல்லைங்க. அனைத்து விளையாட்டு கல்வி முறை தான், செய்தி கற்றல் மூலமா தான். 1814 கிரேசியன் பள்ளியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். 1837ல கிண்டர் கார்டன் பள்ளியை துவக்கியிருப்பாரு. கிண்டர் கார்டன் என்பது குழந்தைகளின் பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்படும். கிண்டர் கார்டன் பள்ளியோட சிறப்புகள் பார்த்தீங்கன்னா சுயமான செயல், படைப்பாற்றல், சமூக பங்கேற்பு. ஓகேங்களா? இது மூணு தான் வந்து அந்த பள்ளியோட சிறப்புகளா வந்து செயல்பட்டதுங்க. சுயமா கத்துக்கணும், படைப்பாற்றல் உருவாக்கணும், சமூகத்தை கூட பங்கேற்று நடக்கணும். சிறப்பு பெயர்கள். ஸோ பிரபலோட சிறப்பு பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை கல்வியின் காப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. அடுத்து குழந்தையின் இயல்பை கண்டறிந்தவர் அழைக்கப்படுறாரு. அடுத்து குழந்தை பூங்காவின் தந்தை, ஃபாதர் ஆஃப் கிண்டர் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. புரோஃபைல் வலியுறுத்திய இரண்டு கருத்துக்கள் என்னன்னா வேற்றுமையில் ஒற்றுமை மற்றும் வளர்ச்சி கோட்பாடு. இது ரெண்டுத்தையுமே அவர் வந்து முக்கிய கருத்தா வந்து வெளியிடுறாரு. இவருடைய நூல்கள்னு பார்த்தீங்கன்னா the education of man, pedagogies of kindergarten, mother plays and nursery rhymes, education by development, Jack and Jill, Humpty Dumpty, Cinderella. இது எல்லாமே வந்து இவருடைய நூல்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கூற்றுகள் சொல்லியிருப்பாரு. Child is father of man அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வாருங்கள் நாம் குழந்தையோடு வாழ்வோம் அப்படின்றது இவருடைய கூற்று தான். குழந்தையின் விருப்பத்திற்கேற்ப பாடத்திட்டம் அமைய வேண்டும் அப்படின்றத இவர் சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? சரிங்க. இந்த வீடியோல நம்ம ப்ரொஃபைல் பத்தி நம்ம வந்து பார்த்திருக்கோம். இதே போல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பத்தி நம்ம பார்க்கலாம். எனக்கு வந்து சைக்காலஜி கொஞ்சம் ஸ்லோவாக போற போல ஒரு ஃபீல் இருக்குங்க. ஸோ ஒரு நாளைக்கு கண்டிப்பாக 2 வீடியோஸ் போட்டால் தான் சைக்காலஜி கொஞ்சம் வேகமாக போற போல இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அதுக்கப்புறம் நான் சைக்காலஜி 2 வீடியோஸ் போட பார்க்குறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கூட ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. அப்பதான் ஆல் கொடுத்தீங்கன்னா தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஸோ தமிழ் கிட்டத்தட்ட 5 7 முடிச்சிட்டோம். அது வந்து நம்ம உங்களுக்கு இந்த வீக்கில் வந்து இந்த வீக்கெண்டில் உங்களுக்கு அதுக்கான ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் நான் உங்களுக்கு வந்து பிடிஎஃப் கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ ஜிகே கொஞ்சம் பெண்டிங்காக இருக்குது. என்னன்னா ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா 10 கொஸ்டின்ஸ்க்காக நான் ஹெவியாக கொடுக்குற போல எனக்கு ஒரு ஃபீல் இருக்குங்க. ஸோ நீங்களும் அப்படி ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அதனால ஜிகே வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி இன்னும் கம்மியாக கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஸோ யூனிட் 2 அதனால தான் வந்து கொஞ்சம் ஸ்லோ ஆயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ எனக்கே வந்து யூனிட் 1ல நிறைய கண்டென்ட் கொடுத்தா போல இருக்கு. ஏன்னா ஒரு கொஸ்டின்ஸ் ஒரு மார்க் தான் கேட்பாங்களோ, அந்த ஒரு மார்க்குக்காக அவ்வளோ கண்டென்ட் வந்து ஹெவியோன்னு தோணுச்சு. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்ததையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஓகே அப்படின்னா ஜிகே நான் அப்படியே கூட ஃபாலோ பண்ணிக்கிறேன். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.